உங்களோட பேர் என்ன?
கிருத்திகா.
கியூர்த்திகா. சரி, கீர்த்திகா மிஸ், நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன சாதாரணமான ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன், சரியா? ஒரு மாளிகை ஒன்று இருக்கு. அந்த மாளிகைக்குள்ள ஒரு ரத்தின கல் ஒன்று இருக்கு. அந்த ரத்தின கல்லை நீங்க எடுக்கணும், சரியா? மூன்று கதவுகள் இருக்குது. இந்த மூன்று கதவுல ஏதாவது ஒரு கதவை தான் நீங்க செலக்ட் பண்ணணும். முதலாவது கதவுல போனீங்கன்னு சொன்னா அங்க நெருப்பு எரிஞ்சு கொண்டு இருக்குது. ரெண்டாவது கதவுல போனீங்கன்னு சொன்னா அதுல ஒருத்தன் துப்பாக்கி வச்சு கொண்டிருக்கிறான், உடனடியாக அவங்கள சுடுவான் கண்டானண்டா. மூன்றாவது கதவுல வந்து என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு மாதமாக பசியோட யாரை கண்டாலும் சாப்பிடுன்ற வெறியோட ஒரு சிங்கம் ஒன்று உட்கார்ந்து கொண்டு இருக்குது. இப்போ நீங்க இந்த மூன்று கதவுகள்ல எந்த கதவை நீங்க செலக்ட் பண்ணுவீங்க?
ரெண்டாவது.
ரெண்டாவதா? சுற்றுவானே. நீங்க ரெண்டாவது குள்ள நுழையும் போதே அங்க டொப்புன்னு வச்சிருவான்.
மூன்றாவது. முதலாவது தீ நெருப்பு.
முதலாவதுல நெருப்பு இருக்கு, நெருப்பு இருக்கு. ரெண்டாவதுல ஒருத்தன் சுட்டு சுடுறதுக்கு ரெடியா இருக்கிறான். மூன்றாவதுல வந்துட்டு ஒரு மாசமா பசியோட இருக்கிற ஒரு சிங்கம் யாரை கண்டாலும் சாப்பிடுவான்னு உட்கார்ந்து கொண்டு இருக்குது.
முதலாவது
முதலாவதா தீயில எரிஞ்சிருவீங்களே.
எரிஞ்சிட்டு எடுத்துட்டு வரான் எனக்கு.
இல்ல, எரி எரிஞ்சிட்டு எடுக்கல, அதுக்கு பிறகு அவ்வளவு பயங்கரமான நெருப்பு. மூன்றாவது கதவு தான் சரியான விடை. என்னன்னு சொன்னா மூன்று கிழமை சிங்கம் சாப்பிடாட்டி அதால எழுந்து நடக்க முடியாது. விளங்கிச்சா? ஒரு மாசமா பசியில இருக்கிற சிங்கம் எப்படி கடிக்கும்? அதுல வாயில ஓட வச்சாதான் சாப்பிடும், சரியா? சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்கான ஒரு பரிசு இருக்குது. இப்ப பொதுவாரி ஒண்ணு கேட்கிறேன், சரியா? உலகத்துல இருக்கிற விலங்குகள்ல வேட்டையாடக்கூடிய விலங்குகள் இருக்குதானே? வேட்டையாடக்கூடிய விலங்குகள்ல ரொம்ப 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 என்னது ஒரு மாச்சல் பிடிச்ச ஒரு சோம்பேறியான ஒரு விலங்கு இருக்குது. என்னன்னு தெரியுமா?
வேட்டையாட.
வேட்டையாடக்கூடிய உயிரினங்கள் விலங்குகள் இருக்குதானே? வேட்டையாடக்கூடிய விலங்குகள் இப்ப புலி வேட்டையாடும், சிங்கம் வேட்டையாடும், நரி வேட்டையாடும், ஓநாய் வேட்டையாடும், இப்படி பலவிதமான விலங்குகள் இருக்குது, வேட்டையாடுற விலங்குகள். இந்த வேட்டையாடக்கூடிய விலங்குகள்ல ஒரே ஒரு விலங்கு இருக்கு, அது சரியான சோம்பேறி, நம்மள மாதிரி.
விஜய் விஜய் படத்தில் வர புலி மாதிரி.
சரி, தெரியாதா? தெரியாது. சிங்கம் தான். ஆண் சிங்கம் வேட்டையாட போகாது, பெண் சிங்கம் மட்டும்தான் வேட்டையாடும். ஆனா நாம என்ன செய்யற, ஆம்பளை சிங்கண்டா அப்படின்னு சொல்றோம் தானே, அவன் சோம்பேறின்னு அர்த்தம். இனிமேல் ஆம்பளை சிங்கம்னு பயன்படுத்தக்கூடாது யாரும், சரியா? சரி, நன்றி.